வணக்கமுங்க. நாம் இப்ப பார்க்க போறது திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம் அருகிலுள்ள மாம்பாறை முனியப்பன் கோயிலை பத்தி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. முனியப்பசாமி கோயிலின் தல வரலாறுங்க மகாபாரத காலத்தோட தொடர்புடையதுங்க. மகாபாரத இதிகாச காலத்துலேங்க இந்த பகுதியில் ஒரு மாமரம் இருந்ததாகவும், அந்த மாமரத்தில் பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே ஒரு கனி மட்டுமே காய்ப்பதாகவும் இருந்ததுங்க. அந்த கனியைக்கு வேண்டி ஒரு முனிவர், அந்த முனிவருடைய பேர் சைதன்ய முனிவர், இங்கு வந்து தவம் இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அந்த நேரம் அங்க வந்த பஞ்சபாண்டவர்கள் வந்துட்டுங்க, அதுல திரௌபதியோட கண்களுக்கு அந்த மாமரம் தென்பட்டதாகவும், அந்த மாமரத்தில் உள்ள ஒரு கனியை திரௌபதி பார்த்ததாகவும் கூறப்படுதுங்க. அந்த கனி திரௌபதிக்கு வேண்டி பஞ்சபாண்டவர்களிடம் கூறும்போது, அதுல அர்ஜுனன் தன்னோட அம்பால அந்த கனியை பறித்ததாகவும் சொல்றாங்க. உடனே பஞ்சபாண்டவர்கள் முன்னாடிங்க கிருஷ்ண பகவான் தோன்றினாருங்க. இந்த கனிக்கு வேண்டி சைதன்ய முனிவர் தவம் இருப்பதாகவும், அவர் தவம் முடிந்த பின் அந்த கனி கிடைக்கவில்லை என்றால் கடும் கோபம் அடைவார் என்றும் அவங்க இடத்துல கூறினாருங்க. உடனே இந்த மாங்கனிய அதோட அமைவிடத்திலேயே நீங்க திரும்பவும் வைக்குமாறு கேட்டுக்கொண்டாருங்க. பஞ்சபாண்டவர்கள் உடனே அந்த கனியை எடுத்து அதோட அமைவிடத்திலேயே வைக்க முற்பட்ட போது அந்த கனியை எடுக்க முடியவில்லைங்க. என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்த பஞ்சபாண்டவர்கள் தாங்களுக்கு நேர்ந்ததை எண்ணி வருந்தும் போது அந்த கனி தானாகவே மாமரத்துல அதோட அமைவிடத்துல சென்று விட்டதுங்க. முனிவர் தங்களுடைய தவத்தை முடித்துக்கொண்டு கண் விழித்த போது மாமரத்தில் உள்ள கனி தென்பட்டது. அந்த கனியை முனிவர் பறித்து பார்க்கும்போது அந்த கனியில் அம்பு பட்ட அடையாளம் இருந்தது. இதை கண்டு கோபமடைந்த முனிவர் தன் முன்னே ஒரு சிறுவன் வருவதைக் கண்டு அந்த சிறுவன் மீது கோபமடைந்தார்.
கிருஷ்ணர் முனிவரின் கடும் கோபத்திலிருந்து பஞ்சபாண்டவர்களை காப்பாற்றுவதற்காக சிறுவனாக மாறி அங்கே வந்திருந்தார். முனிவர் சிறுவனை துரத்தினாருங்க. அந்த சிறுவன் ஓடி சென்று இரண்டு பாறைகளுக்கு நடுக்க உள்ள போக முற்பட்ட போதுங்க, சிறுவனோட தலைமுடியை பிடிச்சி முனிவர் மேலே இழுக்க முற்படும் போதுங்க, அப்போ முனிவரோட ஞான திருஷ்டியால அவருக்கு வந்து நடந்ததெல்லாம் வந்து தெரிந்ததுங்க. பின் முனிவர் அந்த இடத்திலேயே தவம் இருந்ததாகவும், முனிவருக்கு பாதுகாவலராக முதி முனியப்ப சுவாமி இருந்ததாகவும் சொல்லப்படுறாங்க. முனியப்ப சுவாமிக்கு கடாய் சேவல் வெட்டி பலியிடுவாங்க. இந்த கோயிலுக்கு பெண்கள் வந்து அனுமதிக்கப்படுறது இல்லைங்க. இக்கோயில்ல நம்ம கொடுத்த கடன் வசூலாகாம இருக்கும்போது நாம இங்க வந்து ஒரு பேப்பர்ல எழுதி இங்க கட்டும்போது கடன் வசூலாகுங்கிறது நம்பிக்கைங்க. இக்கோயிலுக்கு தமிழகம் மட்டும் இல்லைங்க, பிற மாநிலங்கள்ல இருந்து பக்தர்கள் வர்றாங்க. இங்க சாதாரண நாட்கள்லயே ஐம்பதுக்கும் மேற்பட்ட கடாய் சேவல் வெட்டி பலியிடுறாங்க. கோயில் மலைக்கு மேலதாங்க கிருஷ்ணர் கோயில் அமைஞ்சிருக்கு. இக்கோயில்ல நம்ம சமைத்த உணவு வந்துங்க சாப்பிட்டுட்டு மீதியை வந்து இருந்ததுன்னா அதை வீட்டுக்கு கொண்டு போகக்கூடாதுங்க. நம்ம இந்த கோயில்ல சமைக்கிறதுக்கு வேண்டி வாங்கின அனைத்து பொருளையுமே இந்த கோயில்லயே விட்டுட்டு தாங்க போகணும். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தாங்க குகை. இந்த குகைக்குள்ளதாங்க கிருஷ்ணர் கோயில் இருக்குதுங்க. இந்த கோயிலுக்கு பெண் குழந்தைகளை கூட அனுமதிக்கப்படுறது இல்லைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.